Hi and welcome to Geetha's Kitchen Tamil. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடக்கூடிய ஒரு ரொம்ப சத்தான ஆட்டு நெஞ்செலும்பு சூப்பு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல குக்கரில் ஒரு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, கல்பாசி, கசகசாலாம் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே ஒரு 2 வரமிளகா போட்டு தாளிச்சிக்கலாம். நீங்கள் பச்சை மிளகா அவாய்ட் பண்ணிவிட்டு வரமிளகா போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி சூப்லாம் வந்து முடியாதவங்களும் குடிக்கிறதுனால நீங்கள் வரமிளகா போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்ததாக ஒரு ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 10 சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்கட்டும். இப்போ நான் ஒரு ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கட்டும். அதோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அடுத்ததாக தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். சின்னதாக 2 தக்காளி நான் போட்டுக்கிறேன். பெரிய தக்காளியாக இருந்தால் 1 போட்டுக்கோங்க நீங்கள். தக்காளி நல்லா வதங்கட்டும். அடுத்ததாக ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் நான் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி நெஞ்செலும்பு வச்சு செஞ்சு காட்டுறேன். நீங்கள் இதிலே ஆட்டுக்காலில் கூட செய்யலாம். இன்றைக்கி ஒரு 1/4 கிலோ நெஞ்செலும்பு வாங்கி வச்சுருக்கேன். ஸோ அதை போட்டு நான் இன்றைக்கி சூப் வச்சு கொடுக்குறேன். இது வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் நீங்கள் ரசம் சாதம் ஊட்டுற மாதிரி சூப் சாதம் ஊட்டலாம், ரொம்ப நல்லது. ஸோ நான் ஒரு 1/2 ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இப்போ இந்த சாதத்துலலாம் பிசைஞ்சு ஊட்டும்போது ஒரு 1/2 ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் இந்த கன்சிஸ்டன்சி கொஞ்சம் திக்காக இருக்கும், கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரொம்ப ப்ளெயினாக இல்லாமல் நல்லாயிருக்கும் டேஸ்ட் உங்களுக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது. இப்போது நமக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அவங்கவுங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 2 கப் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க. இப்போ நல்லா மூடி போட்டு கொதிக்க விடலாம். ஒரு 7 விசில்ஸ் விட்டு நான் எடுத்துக்க போகிறேன். இப்போ குக்கர் விசில் எடுத்துட்டேன். அவ்வளோதான், நம்மளோட சூப் ரெடி ஆகிடுச்சு. இது மேலே கடைசியாக கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி நீங்கள் இறக்கிக்கலாம்.
நீங்கள் சர்வ் பண்ணும்போது கொஞ்சமாக பெப்பர் தூள் போட்டு சர்வ் பண்ணி கொடுங்க, நல்லாயிருக்கும். இது மெயினாக நீங்கள் டெலிவரி ஆனவங்களுக்கு, இல்லை ஹாஸ்பிட்டல்லேருந்து ரெக்கவர் ஆகி வரவங்களுக்கு, ஃபீவர் இருந்தவங்களுக்குலாம் நீங்கள் அந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப சீக்கிரமாகவே அவங்களுக்கு உடல்நிலை வந்து தேறி வந்துடும். ரசம் சாதம் சாப்பிட்ற மாதிரியே நம்ம சூப் சாதமாகவும் சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஷ். ஸோ நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.